ப்ரோ, இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு மீசக்காரர் ஒருத்தர் இருப்பாராமா.
ஆ, யார் ப்ரோ இது?
அவர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ரவுடியாமா.
ஆ,
சரிங்களா? கொஞ்சம் அவர் வரும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருக்கலாம். சரியா?
அவ்வளோ பெரிய ஆளா அவரு?
அவ்வளோ பெரிய ஆளுங்க. சரிங்களா?
மிரட்டிடுவாரோ?
கண்டிப்பாக கொஞ்சம் பார்த்துருக்கலாம்.
பார்த்துக்கலாம்.
வணக்கங்க.
வணக்கம் வணக்கம். என்னப்பா பஸ் போயிருச்சா?
இன்னும் போகலைங்க, அது பஸ்ஸுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோங்க.
எத்தனை நேரமா?
இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க.
மிரட்டுறாரு,
ரொம்ப பயங்கரமான ஆளாக இருப்பார் போல.
ரொம்ப
ஏதோ கொலை தான் பண்ண போறாரு போல இருக்குது. சரியா?
ஒரு 100 கொலை பண்ணிட்டு பாரு.
மேலே தான் பண்ணிட்டு போறாட்டு இருக்கு. எதுக்கு நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கலாம். தள்ளிக்குங்க.
யாரா பஸ்ஸுக்கு போகிற டைமில் ஃபோன் பண்ணிக்கிட்டு? சொல்லுமா, சொல்லு. ஆ, இப்போ தான் மாமா பார்க்க போயிட்டுருக்கேன். சரியா? பஸ்ஸுக்கு தான் நின்றுட்டுருக்கேன், போய் கூப்பிட்டு வந்துடுறேன். சரியா?
யார் ஏன் அந்த மனுஷன்? அவன் கூட பெரிய மனுஷன் நினச்சிட்டு இருந்தா ஊருக்குள்ள இப்படிதான் ஊரை ஏமாத்திட்டு இருக்கிறாரு இருக்கு.
பொண்டாட்டிக்கு பயந்தா மனுஷன்லாம் ஒரு ஆளு. வாங்க.
இவர் யாரு பாரு.
அப்புறம் தம்பி
தம்பியா என்னடா பம்புனீங்க தம்பிங்கிற நீங்க அது இருக்குது, பப்ளிக் பண்ணிடாத.
என்ன பண்ண? அப்புறம்
அடிச்சு கூட கேட்பாங்க வெளியே போனா.
எல்லாம்
ஒரு பப்ளிசிட்டியா
வெளியே போனா அடிச்சு கூட கேட்பாங்க, வெளியே சொல்லிடாத. சரியா?
ப்ரோ இப்படிதான் நாட்டுல நிறைய பேர் ஏமாத்தி திரியிறானுங்க.
ம்,
எல்லாம் பொண்டாட்டிக்கு பயந்த பசங்களா இருக்கிறானுங்க.
ஏது?
அதெல்லாம் கண்டுக்காத கண்டுக்காத. அரசியல் ஏதாவது சகஜம்.
எல்லாம்.
நம்ம போலாம் ப்ரோ. இவங்க பெரிய மனுஷன் சொல்லிட்டு இருந்தா நம்ம யாரு?
ஸோ வியூவர்ஸ், இந்த கான்செப்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கவுண்டமணி ஐயா வந்துட்டு எல்லாம் பொண்டாட்டிக்கு பயந்த பசங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் பண்ணியிருப்பாரு. அதோட தழுவல் தான் பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து உள்ளே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷூட் பண்ணோம். ஸோ ப்ரோ வந்துட்டு புதுசாக இன்ட்ரோ ஆயிருக்காரு. ப்ரோ உங்கள் நேம் சொல்லிடுங்க.
என் பேர் ஜஸ்டஸ். நான் இங்கே தான் காலேஜ் தான் படிச்சுட்டு இருக்கிறேன். இப்போ தான் புதுசாக மீடியாக்குள்ளே ஜாயின் பண்ணலாம் இருக்க ஒரு ஐடியாவில். இது என் ஃபஸ்ட்டு முயற்சி. இதில் நான் பெஸ்ட்டாக பண்ணுவேன். இனிமேல் உங்களை என்டர்டெயின் பண்ணுவேன். அது மேலே கண்டிப்பாக.
ஓகே ஓகே, இவருக்கும் நீங்கள் வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இவருடைய வீடியோஸும் இன்னும் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும். ஸோ வியூவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஸோ கவுண்டமணி ஐயா சொன்ன மாதிரி எல்லாருமே பொண்டாட்டிக்கு பயந்த பசங்க தான். ஸோ எல்லாருமே பொண்டாட்டிக்கு பயந்த பசங்க தான். எவனுமே வந்து பார்த்தீங்கன்னா பொண்டாட்டியை எதிர்த்து சண்டை போடக்கூடியவன் ஒரே ஒருத்தன் தான். ஒன்று குடியாரனா இருப்பான், அப்படி இல்லாட்டி அவனுக்கு பொண்டாட்டியே இல்லாதவனா தான் இருப்பான். நான் நீங்கள் ஏதாவது
ம், அவர் சொன்னது 100க்கு 100 உண்மைதான்.
வாங்கிட்டு இருக்காரு, வாங்கிட்டு இருக்காரு மக்களே.
வேற என்ன சொல்றதுக்கு இல்லை, அவர் சொல்றது உண்மைதான், 100% உண்மைதான்.
சரிங்களா? ஸோ வாங்கிட்டு இருக்காரு. ஸோ நீங்கள் வந்து பொண்டாட்டிக்காக நிறைய போராடக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேர், எங்கள் கேமராமேன் கூட இருக்கிறாரு. ஸோ அவரு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வருடங்கள் கழித்து அவரும் இந்த மாதிரியான வசனங்கள் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். ஸோ வியூவர்ஸ், மற்றும் ஒரு இந்த மாதிரியான சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் வந்துட்டு உங்களுக்கு தொடர்ந்து வரும். என்டர்டெயின் பண்ண சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.